மகாபெரியவாச்சரணம். கண்ணனின் தாலாட்டு என்று சொன்ன உடனேயே நமக்கு வரக்கூடிய பாடல் எல்லோருக்குமே சங்கீதம் தெரியவில்லை என்றாலும் இந்த பாடலை பாடாத ஒரு தாய் இருந்திருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய பாடல். ஆயா்பாடி மாளிகையில் தாய் மடியில் கஞ்சினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆமாங்க, அதே எஸ்பிபி சாரோட பாட்டு தான். இந்த பாட்டு கேட்ட உடனே இது நமக்கே தோணும், நம்ம போய் அந்த கண்ணனை தாலாட்டு பாடி தூங்க வைக்கிற மாதிரி. அப்படி ஒரு குரல். அந்த குரலுக்கு இந்த கற்பனையில் இந்த கண்ணன் எப்படி இருந்திருப்பான் என்று யோசித்தால் இதோ இப்படித்தான் இருந்திருப்பான். அந்த யசோதை இந்த நிலவொளியில் அந்த கண்ணனை அப்படியே வாரி அணைத்து கொண்டு அந்த வெஞ்சு முகத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் நீக்குவது போல இதோ இப்படித்தான் உன்னை தாலாட்டினேன் என்று சொல்வது போல இருக்கக்கூடிய அந்த பாடல். அப்ப அந்த பாடலை பாடும் பொழுது எப்படி இருக்கும் என்று நமக்கு ஏற்பட்ட ஐயத்திற்கு பதிலாக வந்ததுதான் இந்த கோலம். இந்த கோலம்தான் அந்த பாடலுக்கு காட்சி, நமக்கு சாட்சி. ஏனென்றால் நிறைய விஷயங்கள் நமக்கு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்திற்கு பதில் உடனே கிடைக்காது. கண்ணன் காத்திருப்பான், இரு, இன்னும் கொஞ்சம் நீ பக்குவப்பட்டால் உனக்கு இதற்கான விடையை தருகிறேன் என்பானாம். அப்படித்தானோ என்னமோ, இந்த மார்கழியில் நாம் அழகாகவே பக்குவப்பட்டு விட்டோம். இது போன்ற கோலங்கள், தத்ரூபமான ஓவியங்கள், இதன் மூலமாக மார்கழியை இந்த வருடம் மிகவும் அழகாக உணர்ந்து விட்டோம். ஆண்டாளுக்கு நிகராக பக்தியை காட்ட முடியவில்லை என்றாலும் ஆண்டாள் கூட சென்றார்களே அவளுடைய தோழிகள், அந்த தோழிகளில் ஒருத்தியாகவே நாம் மாறிவிட்டோம் என்பது உண்மை. அப்படி இருக்கக்கூடிய அந்த பக்தியை நமக்கு கொடுத்த பிறகுதான் கண்ணன் இந்த காட்சியை நமக்கு காண்பித்திருக்கிறான். ஏனென்றால் யசோதைக்கு கிடைத்த அந்த பாக்கியம் எப்படி என்றால், என்ன தவம் செய்தாலோ என்று சொல்வதற்காகத்தானே என்ன தவம் செய்தனை யசோதா என்று பாடினார்கள். அப்படிப்பட்ட தவம் செய்தவள் எப்படி தன் குழந்தையை பாலூட்டி சீராட்டி வளர்ப்பாள் என்றால் இப்படித்தான் வளர்ப்பாள். நாம் நம் குழந்தையை தாலாட்டும் போது இப்படித்தானே நிலவொளியில் தாலாட்ட வேண்டும் என்று நினைத்திருப்போம். அந்த பாடலை பாடும் பொழுது எல்லாம் நாமும் யசோதையாக மாறியிருப்போம். ஆக இந்த மார்கழியில் நாம் ஆண்டாளின் தோழியாகவும் மாறக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விட்டான். இதோ இந்த கண்ணனின் தாயாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து விட்டான். அப்படி என்ன யசோதைக்கு என்று கேட்கிறீர்களா?
யசோதையின் அந்த வாத்சல்யத்தை சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம் அழகாக உண்டு. அச்சுதம் கேசவம் என்று ஒரு பாடல். அந்த பாடலில் சொல்லும் பொழுது கவுனு கஹத்தாகை பகவான் சொத்தே நகி மா யசோதா கே ஜெய்சே சுலாத்தே நகி அப்படின்னு சொல்லுவாங்களாம். பகவான் தூங்கவில்லை என்று யார் உனக்கு சொன்னார்கள்? உனக்கு யசோதையை போல் தாளாட்டவில்லை என்று சொல் என்று சொல்வார்களாம். அப்படிப்பட்ட தாலாட்டு. அப்ப தாலாட்டு என்றால் யசோதைதான். அங்க தாலாட்டுன்னு சொன்ன உடனே இருக்கக்கூடிய குழந்தை கண்ணன் தான். இந்த உலகம் முழுவதும் எத்தனை தாய் இருந்தாலும் அவர்கள் யசோதைதான். எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அவர்கள் அனைவருமே கண்ணனின் சொரூபம்தான். இதை உணர்த்தியதுதான் இந்த மார்கழி. ஏதோ இந்த மார்கழி நமக்கு ஒரு அற்புதத்தை தான் கொடுத்து விட்டது. இல்லையென்றால் கண்ணன் எப்படி ஒரு காட்சியை நமக்கு தருவானா? அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்த பொழுது விஸ்வரூப தரிசனத்தை காண்பித்தானாம். யாருக்கு வேண்டுமோ இந்த விஸ்வரூப தரிசனம்? இதோ இந்த பெஞ்சு குழந்தையை பார்க்கக்கூடிய இந்த பாக்கியம் போதுமே. இதில் கிடைக்காத ஞானமா எனக்கு வேறெதில் கிடைத்துவிடப் போகிறது கண்ணா? இது போதும், இதை கொண்டே நான் இந்த ஜீவனை ஓட்டி விடுவேன். இந்த மார்கழியில் கிடைத்த இந்த பாக்கியத்தை நினைத்து நினைத்தே இந்த காலத்தை கழித்து உன்னுடைய சரணத்தை அடைந்து விடுவேன். மகாபெரியவா சரணம்.